வணக்கம்ப்பா. மூட்டு வலி இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு வந்து எலும்பு பலம் இல்லை, எலும்பு உறுதி இல்லைன்னு தான் அர்த்தம். அதுக்கு ஒரு கஞ்சி சொல்லித்தரேன். கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, பூங்கார் அரிசி, சாமரிசி, வரகரிசி, இந்த 5 அரிசியும் 100 கிராம் அளவு எடுத்தால் போதும். எடுத்து தனித்தனியாக வறுக்கணும். வறுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா உங்களுக்கு அரை கிலோ வந்துடும். அதை கொண்டு போய் மிஷினில் நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்துடுங்க. வந்து டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு, கொஞ்சமாக உப்பு போடணும். போட்டு அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு அந்த கஞ்சி கிடச்சிரும். அந்த கஞ்சியில் கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டுறணும். தேங்காய் பூ போட்டுட்டு தேங்காய் பால் கூட ஊற்றலாம். தேங்காய் பூ போட்டால் உங்களுக்கு அதில் நார்ச்சத்தோடு கிடைக்குது. அதனால் தேங்காய் பூ போடுறது நல்லது. அது குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு வேணால் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கூட கொடுங்க, அவங்க நல்லா டேஸ்ட் பண்ணி குடிப்பாங்க. சர்க்கரையை தவிர்க்கிறது நல்லது தான். இருந்தாலும் சின்ன பசங்க கேட்டால் ஆசையாக நல்லா பாயாசமாக இருக்கும், குடித்தா கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம்.